அழகர் கோயிலில் இருக்கிற மாதிரியே இங்கேயும் பைரவர் இருக்கார். இந்த பைரவருக்கு மட்டும் சொர்ணாகர்ஷ்ண பைரவர்னு திருநாமம். என்ன காரணம் அப்படின்னா, திரும்பி வராத கடன்கள், இழந்த சொத்துக்கள், இந்த மாதிரியான பொருளாதார சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் அதி சீக்கிரமே அனுகூலம் கிடைக்குங்கிறதுனால தான் அந்த பைரவருக்கு Swarna Akarshana Bhairava. கல்விக்கு பிரதானமாக சொல்லப்படக்கூடிய சரஸ்வதியும் ஹயக்ரீவரும் சேர்ந்தா கூட ஒரே சன்னதியில் இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த சன்னதியில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, கடன்களால் நிவர்த்தி அடையிறதுக்காக லட்சுமி நரசிம்மட்ட ருண விமோச்சன சோஸ்திரம் அப்படின்னு கடன் நிவர்த்திக்காகவே ஒரு ஸ்லோகம் உண்டு லட்சுமி நரசிம்மருக்கு. அடுத்தபடியாக தன்வந்திரி பெருமாள், உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்வந்திரி பெருமாள், ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் அந்த தன்வந்திரி மூர்த்திக்கு சிறப்பு வழிபாடு நடக்கும். வேற எந்த கோயிலையுமே வழங்காத ஒரு அபூர்வமான பிரசாதம் இந்த கோயிலில் வழங்கப்படுகிறது. மதுரை கள்ளழகருடைய பிரார்த்தனை ஸ்தலம் தாடிக்கொம்பு அருள்மிகு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில். கள்ளழகருக்கு போய் சேவிக்க முடியாத பக்தர்கள்லாம் இந்த தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாளை அழகரா பாவிச்சு பிரார்த்தனையை செலுத்துறது வழக்கம். மதுரை கள்ளழகருடைய பிரார்த்தனை ஸ்தலம் தாடிக்கொம்பு அருள்மிகு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில். மதுரை கள்ளழகரே இந்த ஸ்தலத்தில் சேவை சாதிக்கிறதாக ஐதீகம். ஆகையினால்தான் இந்த கோயிலுக்கு பேரே அழகர் கோவில் அப்படின்னு தான் சுற்று வட்டாரத்து கிராமத்து ஜனங்களும் அழைக்கிறது வழக்கம். இன்றைக்கும் மதுரை அழகருக்கு ஏதாவது பிரார்த்தனை பண்ணிட்டு நேர்த்தி கடன் பண்ணிட்டு அதை போக முடியாதவா முடிக்காணிக்கையோ பொங்கல் வைக்கிறதோ எதுவாக இருந்தாலும் அந்த மதுரை கள்ளழகருக்கு போய் சேவிக்க முடியாத பக்தர்கள்லாம் இந்த தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாளை அழகரா பாவிச்சு பிரார்த்தனையை செலுத்துறது வழக்கம். அந்த வகையில் மதுரை கள்ளழகர் கோயிலுடைய பிரார்த்தனை ஸ்தலமாக அந்த கோயில் விளங்கின்னு இருக்கு. இந்த கோயிலில் எந்த உற்சவங்கள் பண்ணினாலும் மதுரை அழகர் கோயிலில் என்னைக்கு உற்சவங்கள் நடக்குதோ அன்னைக்கு தான் இந்த எம்பெருமானுக்கு உற்சவம். அழகர் ஆற்றுல இறங்கக்கூடிய சித்ரா பௌர்ணமி வைபவம், ஆடி பௌர்ணமி அன்னைக்கு பெரிய தேர் ஓடுறது எல்லாமே மதுரை அழகர் பிரகாரமே இந்த கோயிலில் உற்சவங்கள் நடந்துட்டுருக்கு. இந்த சன்னத்தில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, பொதுவாகவே சிவன் கோயிலில் தான் பைரவர் பார்க்க முடியும். பெருமாள் கோயிலில் பைரவருங்கிறது எங்கேயுமே கிடையாது. மதுரை அழகர் கோயிலில் பைரவர் இருக்கார். அதே மாதிரி இது அழகருடைய பிரார்த்தனை ஸ்தலமாக இருக்கிறனால அழகர் கோயிலில் இருக்கிற மாதிரியே இங்கேயும் பைரவர் இருக்கார். இந்த பைரவருக்கு மட்டும் சொர்ணாகர்ஷ்ண பைரவர்னு திருநாமம். என்ன காரணம் அப்படின்னா, திரும்பி வராத கடன்கள், இழந்த சொத்துக்கள், இந்த மாதிரியான பொருளாதார சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் தேய்பிறை அஷ்டமி திதியில வந்து பிரார்த்தனை பண்ணிட்டோமானா அதி சீக்கிரமே அனுகூலம் கிடைக்குங்கிறதுனால தான் அந்த பைரவருக்கு Swarna Akarshana Bhairava. சொர்ணம்னா நமக்கு தேவையான செல்வத்தை, ஆகர்ஷணம்னா தன்வசப்படுத்தி கொடுக்கறதுனால அந்த பைரவருக்கு Swarna Akarshana Bhairava அப்படின்னு திருநாமம். இந்த கோயில் கட்டி சுமார் எண்ணூற்றம்பது வருஷம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தென்னிந்திய கோயில் சாசனம் அப்படிங்கிற கல்வெட்டு புத்தகத்தில் பக்கம் எண்ணூற்றி பத்தொம்போது, எண்ணூற்றி இருபது, எண்ணூற்றி இருபத்தொன்று சாசனத்தில் இந்த கோயிலை பற்றி பர்டிகுலராக குறி குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற மன்னர் காலத்திலையும், பிற்பாடு விஜயநகர பேரரசர் காலத்தில் அச்சுத தேவராயர், ராமதேவராயர் அவா காலத்திலையும் இந்த கோயில் புனரமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கு. எங்கெங்கெல்லாம் நிலங்கள்லாம் கொடுத்துருக்கா அப்படிங்கிற டீட்டெயில் பூராமே அந்த கல்வெட்டு சாசனத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஊர் பேரே தாடிக்கொம்பு அப்படிங்கிறது ஒரு வினோதமாக இருக்கும். தாடிக்கொம்புங்கிறது ஒரு தெலுங்கு வார்த்தை.
இந்த ஊருக்கு முந்தைய பேர் என்ன அப்படின்னா தாழைவன கஷேத்திரம்னு பேர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா பனைமரங்கள் சூழ்ந்த பகுதி அப்படின்னு அர்த்தம். விஜயநகர பேரரசு காலத்துக்கு அப்புறம் பூரா தெலுங்கு பேசுகிற ஜனங்கள் நிறைய அந்த ஊரில் குடி வந்துட்டனால அந்த தாழைவனம் அப்படின்னு சொல்லப்பட்ட தமிழ் பேரை தெலுங்கு பேராக மாற்றி தாட்டி தாட்டி பெல்லா அப்படின்னா தெலுங்குல பனைமரம், கும்பலுன்னா கூட்டம், பனைமரங்கள் சூழ்ந்த பகுதி அப்படிங்கிறத தெலுங்குல தாட்டி கும்பலுன்னு சொல்லி மறுபடி தாடி கும்பு அப்படின்னு ஆயிருக்கு. அந்த வகையில் மிக மிக பிரசித்தி பெற்ற பிரார்த்தனை ஸ்தலம் இது. நமக்கு என்னென்ன தேவைகள்லாம் இருக்கோ அதையெல்லாம் பூர்த்தி செய்கிறா போல எல்லா பரிவார மூர்த்தியும் ஒரே கோயிலில் பார்க்கலாம் அப்படின்னா அது தாடிக்கும்பல மட்டும்தான். அப்படி அதி ஆச்சரியமாக இங்கே பரிவார மூர்த்தியெல்லாம் எழுந்துருளியிருக்கா. அதில் கல்விக்கு பிரதானமாக சொல்லப்படக்கூடிய சரஸ்வதியும் ஹயக்ரீவரும் சேர்ந்தா கூட ஒரே சன்னதியில் இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். குழந்தைகளுடைய படிப்புக்காக திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு ஏலக்காய் மாலை தேன் வச்சு பூஜை பண்ணினோமானா அவள் குழந்தைகள் படிப்பில் மந்தமாக இருந்தால் அவளுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, அந்த மந்த புத்தி நிவர்த்தியாகி அவளுக்கு ஞானம் பிறக்கும். அது மட்டும் இல்லை, இந்த படிப்பு தான் படிக்கணும் ஆசைப்பட்டு படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அந்த ஹயக்ரீவருடைய அனுகிரகத்தினால அந்த படிப்பே அவளுக்கு கை கூடுது. அடுத்தபடியாக தன்வந்திரி பெருமாள், உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்வந்திரி பெருமாள் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் அந்த தன்வந்திரி மூர்த்திக்கு சிறப்பு வழிபாடு நடக்கும். வேற எந்த கோயிலையுமே வழங்காத ஒரு அபூர்வமான பிரசாதம் இந்த கோயிலில் வழங்கப்படுகிறது. உடம்புல எந்த விதமான உள்ரோகமாக இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய லேகியம் அப்படிங்கிற ஒரு தமிழ் மருந்துகளால் செய்யப்படக்கூடிய லேகியம், சுக்கு, மிளகு, திப்பிலி, பசுனை, கருப்பட்டி, தேன், இந்த ஆறையும் பக்குவமாக கலந்தி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய பக்தாளுக்கெல்லாம் விநியோகம் பண்ணுவா. அது அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் கிடைக்கும். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் அந்த பூஜையே நடக்கும். அந்த பூஜையில் வந்து கலந்துட்டு தான் இந்த பிரசாதத்தை வாங்க முடியும். அடுத்தபடியாக கடன்களால் நிவர்த்தி அடையிறதுக்காக லக்ஷ்மி நரசிம்மட்ட புதன்கிழமை பிரதோஷம், சுவாதி பௌர்ணமி தின தினங்களில் ருண விமோச்சன சோஸ்திரம் அப்படின்னு கடன் நிவர்த்திக்காகவே ஒரு ஸ்லோகம் உண்டு லக்ஷ்மி நரசிம்மருக்கு. அந்த சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக கடன் நிவாரணம் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக ஆண்டாள் சன்னதி, அதி சீக்கிரமாக விவாக பிராப்தி ஏற்படணும்னு நினைக்கிறவா, விவாகம் தடங்களாகிட்டு இருக்கிறவங்க அதி சீக்கிரமாக விவாகம் ஏற்படணுங்கிறதுக்காக அஞ்சு வியாழக்கிழமை ஆண்கள் வந்து ரதிக்கிட்டையும் பெண்கள் வந்து மன்மதனிடத்துலையும் ஆண்டாள் நாச்சியார் மூலமாக பிரார்த்தனை பண்ணுற பட்சத்தில் அதி சீக்கிரமே இந்த இடத்துல விவாக பிராப்தி ஏற்படும். இது வந்து பரிகாரம், தோஷ நிவர்த்தி கிடையாது. எனக்குன்னு புதுசாக இனிமேல் யாரும் பிறக்க போகிறதில்ல, பிறந்தவாளை அனுகூலம் பண்ணி கொடுங்கோ அப்படின்னு இந்த இடத்துல வேண்டினோமானா அதி சீக்கிரமே அனுகூலம் கிடைக்கும். இது யாரு கல்யாணம் ஆகலையோ அவளே அஞ்சு வியாழக்கிழமை வந்து இந்த பூஜையில் கலந்துக்கணும். அஞ்சாவது வியாழக்கிழமை பூர்த்தி ஆகும்போது அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு இனிப்போ ஏதாவது வந்து பூர்த்தி பண்ணுறது இந்த கோயிலுடைய வழக்கம். வெகு நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதிகள் ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபால சுவாமிகிட்ட வந்து ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு பண்ணின்றாலானா அதி சீக்கிரமே வம்ச அபிவிருத்தி ஏற்படும். அதுவே ஆஞ்சநேயர், மனோதைரியத்தை கொடுக்கக்கூடிய ஆஞ்சநேயர். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஸ்வபாதி பரிபூர்ணலோச்சனம் மாருதியும் நமதராட்சசாந்தகம் அப்படின்னு ராமான்னு சொல்லிட்டா அத்தனையும் கொடுக்கக்கூடிய ராமபக்த ஆஞ்சநேயர் சேவை சாதிக்கிறார். அடுத்தபடியாக தாயார் சன்னதி.
பெருமாள் கோயிலுக்கு எப்போ போனாலுமே ஒரு சம்பிரதாயம், தாயார் முகேன தான் எம்பெருமானை சேவிக்கணும். ஏன்னா தாயார் தான் புருஷகாரம், நமக்காக எம்பெருமான்கிட்ட பரிந்துரை பண்ணக்கூடியவள் தாயார் தான். அதனால் கல்யாண சவுந்தரவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாயார்கிட்ட நமக்கு என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ அத்தனையும் தாயார்கிட்ட சமர்ப்பிச்சிட்டோமானா அதிசீக்கிரமே எம்பெருமான் அனுகூலம் பண்ணி கொடுப்பார். அந்த வகையில் கருணையே வடிவான கல்யாண சவுந்தரவல்லி அப்படிங்கிற திருநாமத்தோடு இங்கே தே தாயார் சேவை சாதிக்கிறார். அடுத்து பிரதான சன்னதி ஸ்ரீதேவி பூமி தேவி சமேதரா சவுந்தரராஜ பெருமாள் நின்ற கோலத்தில் கிழக்கே திருமுக மண்டலமாக பெருமாள் சேவை சாதிக்கிறார். ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய நாச்சியார் திருமொழியில் குறிப்பிடும் போதே தெள்ளியார் பலர் கைதுளும் தேவனார் வள்ளல் மாலிரும் சோலை மணாளர் அப்படிங்கிறார். வள்ளல் மாலிரும் சோலை மணாளர்னு அழகரை பார்த்து வள்ளல்னு போற்ற ஆண்டாள். அப்பேற்பட்ட நம்முடைய எல்லா தேவையும் பூர்த்தி செய்து வருக செய்யக்கூடிய வள்ளலாக சவுந்தரராஜன் அப்படிங்கிற திருநாமத்தோட இந்த பெருமாள் சேவை சாதிக்கிறார். இத்தனை பரிவார மூர்த்தியும் சூழ்ந்து அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான பிரார்த்தனை ஸ்தலம். இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு சிற்பக்கலை. தாடிக்கொம்பு சிற்பக்கலை அவ்வளோ பிரசித்தி பெற்றது. அந்த காலத்து சிற்பிகள்லாம் ஒரு கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி தாம்பூலம் மாற்றி பார்ப்போம், அட்வான்ஸ் கொடுக்குறோன்னு சொல்கிற மாதிரி அந்த காலத்தில் தாம்பூலம் முடிக்கிறதுன்னு பேர். அப்போ ஒரு வச்சனம் சொல்லுவாளாம், தாடிக்கொம்பு தாரமங்கலம் தள்ளி வச்சு அப்படின்னு. தாடிக்கொம்பு மாதிரியும் தாரமங்கலம் மாதிரியும் எங்களால் சிற்பங்கள் பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் சிற்பி வெத்தலை பாக்கே வாங்கிப்பானாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான சிற்பக்கலையை நம்ம இப்போ பேசிட்டு இருக்கக்கூடிய மண்டபமே இந்த சிற்ப மண்டபம் தான். நம்ம பார்க்கக்கூடிய இந்த சிற்பம் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி இருக்கிற பதினாலு சிற்பம் பண்ணியிருக்காங்க அந்த மண்டபத்தில். பதினாலு சிற்பத்திலேயும் ரொம்ப ரொம்ப வேலைப்பாடு இந்த லக்ஷ்மி நரசிம்மருடைய விக்கிரகம். ஹிரண்யகசிபுவை சம்காரம் பண்ணுற மாதிரி காட்சி, கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரே சிங்கிள் ஸ்டோனில் பண்ணியிருக்கான். இந்த பல்லுக்கு இடையில ஒரு அரை இன்ச்சு கேப்பு, அவ்வளோ மைனூட் ஒர்க்கு. இந்த ஒரே ஒரு சப்போர்ட்டில் தான் அந்த கால் அந்தரத்தில் நிற்கிது. இது மாதிரி ஒவ்வொரு சிற்பமும் அவ்வளோ மைனூட்டாக பண்ணியிருக்காங்க. இன்னொரு சிறப்பு என்னென்னா, சக்கரத்தாழ்வாரை முதல் முறையாக கலை சிற்ப ரூபமாக சேவை சாதிக்கிறது இந்த கோயிலில் மட்டும்தான். இன்னொன்று புராணங்களில் படிக்கலாம், கார்த்தவீரிய அர்ஜுனர்னு படிச்சிருப்போம். அவருக்கு உருவம் இருக்கிறதும் தாடிக்கும் கோயிலில் மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த ஆலயத்திலும் கார்த்தவீரிய அர்ஜுனருக்கு கிடையாது. காணாமல் போனது, தெஃப்ட் ஆனதெல்லாம் அவர்கிட்ட வேண்டிட்டோமானா அதி சீக்கிரமே அனுகூலம் கிடைக்கும்னு ஐதீகம். கோயில் நட திறந்திருக்கக்கூடிய நேரம் வந்து காலையில் ஆறே முக்காலுக்கு விஸ்வரூபம், எட்டரை மணிக்கு காலசந்தி, அதுக்கப்புறம் உச்சிக்காலம் பதினொன்றரை மணிக்கு, அப்புறம் பன்னெண்டு மணிக்கு நட சாத்திடுவா. சாயந்தரம் நாலே காலுக்கு நட திறந்து ஏழரை மணிக்கு சாயரட்சை, எட்டு மணிக்கு நட சாத்தப்படும். இதுதான் ரெகுலர் டேஸில். சனிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில், விசேஷ நாட்களில் கூடுதலாக டைம் திறந்திருக்கோம். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஃபுல்லாக கோயில் திறந்திருக்கும். காலையில் எட்டரை மணிக்கு முதல் காலம் பூஜை ஆரம்பிச்சதுன்னா நைட்டு ஏழரை மணி வரைக்கும் ஆறு காலம் பூஜை அவருக்கு நடக்கும் பைரவருக்கு. அந்த பாலபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அந்த பைரவர் சன்னதிக்கு. இத்தனை பரிவார மூர்த்திகள், இத்தனை சிறப்பு வாய்ந்த தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் மிக மிக விசேஷமான புராதனமான சன்னதி. அவசியம் வந்து சுவாமி தரிசனம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.